திரு கலை, இங்க மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவும் வரலாம் அப்படின்னு திரு திருமாவளவன் விடுத்த சம்பிரதாயமான அழைப்பை தனக்கான நேரடியான அழைப்பு, ஒரு மெகா கூட்டணிக்கான தொடக்க புள்ளி அப்படின்னு அதிமுக புரிஞ்சுக்கிச்சா?
அப்படி சிலர் அந்த கட்சியில் 1-2 பேர் சொல்லியிருக்கிறாங்க. பட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான, அதான் முன்னாள் அமைச்சர் அப்படிதான், தனிப்பட்ட நபர் தான்.
முன்னாள் அமைச்சர்கள் இல்ல, திரு கடம்பூர் ராஜு முன்னாள் அமைச்சர். ம்
கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரலை. அது வந்து நாங்கள் முடிவு செய்வோங்கிற மாதிரி தான் அவங்க ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதில் இன்னும் அவங்க ஒரு முடிவெடுத்த மாதிரி தெரியல. என்னை பொறுத்தவரை திருமாவளவன் வந்து இந்த மாநாடை நடத்துவது என்பது அமைச்சர் எல்முருகன் சொல்கிற மாதிரி தன்னுடைய பேரம் பேசும் அதிகாரத்தை பலப்படுத்தி கொள்வதற்காக என்பதை நான் ஏற்றுக்கிறல.
ம்
அப்படி இல்லை, இது இந்த மாநாடு அதுக்கானது அல்ல
மக்கள் நல போராட்டம் அல்லது மக்கள் நலனுக்காக நடத்துகிற மாநாட்டை நீங்க அரசியல் பேரத்துக்கான உக்தி அப்படின்னு டிஃபைன் பண்றீங்க.
அப்படிங்கிற சொல்கிறது வந்து அவரை ரொம்ப விசிகாவை ரொம்ப சிறுமைப்படுத்துவதற்காக பாஜக வைக்கிற முன்னெடுப்பு, பாஜக வைக்கிற முன்னெடுப்பு, அதை நான் ஏற்றுக்கல.
இல்ல நீங்க அப்படிதானே சொல்றீங்க? ம் ம்
அதை நான் அந்த கருத்தை ஏற்றுக்கிறல.
ம்
அது காரணமல்ல நான் நினைக்கிறேன். என்னென்ன விடுதலை சிறுத்தைகள் சமீப காலத்தில் அவங்க திமுக விட்டு விலகி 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 போயிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு விஷயமா.
ம் ம்
இவங்க திமுக பாஜகவோட நெருக்கம் காட்டுகிறது என்ற ஒரு கருத்து இருக்குது.
எந்தெந்த விஷயத்துல? ம்
அதிமுக பாஜக விட்டு வெளியே போன காலத்தில், இந்த காலகட்டத்தில், குறிப்பாக இந்த சமீப காலத்தில் திமுக பாஜக பக்கம் நெருங்குகிறது என்று சந்தேகப்படுவதற்கான அறிகுறிகள் அந்த கவர்னர் டீ பார்ட்டி போனது, அந்த நாணய வெளியீட்டு விழாக்கு மத்திய அமைச்சர் அழைத்தது, அதாவது ராகுல் காந்தியை, ஆமாம் அதான் சொல்கிறேன், ராகுல் காந்தியை கூப்பிடாதது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம் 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 நீங்க சொல்றதெல்லாம் இப்ப சமீப நாட்கள்ல கடந்த 1-2 மாதங்கள்ல நடந்த நிகழ்வுகள். ம்
அதுக்கடுத்து முருகனுக்கு காவடி எடுத்தது, அதை பற்றி கூட பாஜக விசிகா அந்த தீர்மானம் தான் ரொம்ப கடுமையாக எதிர்த்திருக்காங்க.
ம் ம் இது முருகன் மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு.
அதான் சரி, அதை நான் சுருக்கமாக சொன்னேன், ரொம்ப நீட்டி சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ஈஸியாக மக்களுக்கு.
ம் ம் அப்படி சொல்ல முடியாது இல்லையா? முருகன் மாநாடு தானே அது.
காவடி எடுக்கலையா அங்கே? சரி பரவாயில்ல, தேங்காய் உடைச்சிருப்பாங்க.
ம்
அவங்க வந்து அந்த பகுத்தறிவுவாதிகள் நடத்தின அந்த மாநாடு விடுதலை சிறுத்தைகளுக்கு முகம் சுளிக்க வைத்தது.
ம்
அதை விட அந்த மாநாட்டில் நிறைவேற்ற தீர்மானங்கள் என்ன தெரியுமா?
ம்
அந்த பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும், போட்டி வைக்கணுமா மாணவர்களிடையே.
ம்
அது எப்படி இந்த அதெல்லாம் வந்து அவங்க எதிர்த்தாங்க, கடுமையாக எதிர்த்தாங்க. அவர் நீங்கள் வந்து மதச்சார்பற்ற நிலையிலிருந்து கொஞ்சம் நழுவி போகிறீங்க அப்படிங்கிறத அவங்க கடுமையாக எதிர்த்தாங்க.
ம்
அது மட்டும் இல்லை, இந்து வந்து இந்து முருகனை வந்து இந்து தமிழ் கடவுள் என்று சொல்வதே தவறு. இன்றைக்கி அவர் அகில இந்திய கடவுள் ஆயிட்டார். சிவன் பார்வதியினுடைய மகனாக, விநாயகருடைய தம்பியாக சித்தரிக்கப்பட்ட
ம் நீங்க சொல்ற அந்த எதிர்ப்பை எல்லாம் திருமாவளவன் அதிகாரப்பூர்வமா முன் வச்சாரா?
வச்சிருக்காங்க. அவங்க தீர்மானத்தில் இருக்க தீர்மானத்தை எதிர்த்து அவங்க பேசி தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்காங்க.
ம் ம்
பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விரிவாக இதை சொல்லியிருக்கார்.
ம் இப்ப கடம்பூர் ராஜு பேசினா தனிப்பட்ட நபர், ரவிக்குமார் பேசினா அது அதிகாரப்பூர்வமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கருத்தா?
பொதுச் செயலாளர் ரவிக்குமார் என்பவர் விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் இவர்.
ம்
யாரு? ரவிக்குமார் என்பவர்.
ம்.
அது மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தை
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தலைவர் இருக்காரு, அவர்தான் திருமாவளவன்.
இருக்காருங்க. அதை
நீங்க அதிமுகவுக்கு எப்படி அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்வதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து அப்படிங்கிறீங்களோ, அந்த மாதிரி விசிகவுக்கு தலைவர் சொல்றதுதானே அதிகாரப்பூர்வ கருத்து.
நான் சொல்றது விசிகாவினுடைய இது குறித்த ஆய்வு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், கண்டன தீர்மானங்கள்.
ம் ம் ம்
இந்த இந்த முருக மாநாட்டில் நடந்த எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக அவங்க போட்ட கண்டன தீர்மானங்களை நான் சொல்கிறேன்.
ம் ம்.
அது அஃபிஷியலாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே நம்ம சிக்கலுக்குள்ளே டெக்னிக்காலிட்டிக்குள்ளே போவேன்னா, இப்போ அது வந்து அவர் வந்து என்ன நினைக்க, அவர் திருமாவளவன் என்னை பொறுத்தவரை அந்த கூட்டணியிலேயே விசிகா இந்த சனாதன எதிர்ப்புலையும் இந்த RSS பாஜக எதிர்ப்புலையும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க.
சரி. ம் ம் ம்
அவங்க சமுதாயமே இந்த சனாதன கோட்பாட்டின் அடிப்படையில் தான் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அந்த கோபம், தார்மீகமான அறக்கோபம் அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
அதுதான் அவர் நிற்கிறார்.
திரு ஐயநாதனோ திரு கலைராஜனோ அது விசிக ஒரு மைய நீரோட்ட கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி, அது எல்லாருக்குமான கட்சி அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. நீங்க சமுதாய கட்சி அப்படின்னு அதை பிராக்கெட் பண்றீங்க.
நான் அப்படி சொல்லலை. சமுதாய கட்சி இருங்க, சமுதாய கட்சின்னா நான் என்ன சொல்கிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு அமைப்பு தேவைப்படுதுங்க.
நீங்க தான் சொன்னீங்க. ம்
அதை நீங்கள் அம்பேத்கர்லேருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்க
ம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சேர்ந்து போராடுகிறது விசிக அப்படிங்கிறது தானே அவர்களுடைய முழக்கம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்கிறேன் நான். அவங்க வந்து சமுதாயத்தின் கடைகோடியில் இல்லை, கடைகோடி நீங்கள் அதை அப்படி அதில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க வந்து ரொம்ப பின்னணியில் இருக்கிறாங்க.
ம். இல்ல நீங்க டெக்னிக்காலிட்டி அதை மாத்துறீங்க. ம் ம்
அவங்க போராடி தாங்க முன்னே வரணும்.
ம்
அவங்களுக்கு அமைப்பு தேவைப்படுது.
ம்
ஆதிக்க ஜாதிகளுக்கு கட்சி தேவையில்லை. என்ன பட்டியலின மக்களுக்கு கட்சி தேவைப்படுது இந்தியாவில் என்னைக்கும்.
ம். இப்ப இது யாருமே சொல்லலையே, அது தேவையில்லை அப்படின்னு, அது அமைப்பாகவோ கட்சியாகவோ தேவையில்லைன்னு நீங்க யாருமே சொல்லலையே. இப்ப அங்க அங்க இல்ல அங்க என்ன என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு இல்ல, எங்க என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கறத நீங்க அடிக்கோடிட்டு காட்டுங்களேன்.
நான் சொல்கிறேன், யார் சொல்லணும்னு நான் சொல்லலை.
திமுக கூட்டணியில என்ன சிக்கல் இருக்கு, அவர் என்ன எதிர்பார்ப்போடு இப்படி ஒரு அழைப்பை விடுக்கிறார் அப்படிங்கிறது.
அதாவதுங்க என்ன சிக்கல் இருக்குன்னா, உதாரணமாக நான் சொல்கிறேன். இந்த மது ஒழிப்பு என்பது மாநில அரசு செய்யலாம்.
ம் ம்
பீகாரில் யார் பண்ணா? மத்திய அரசா பண்ணிச்சு.
ம்
குஜராத்தில் யார்? காங்கிரஸ் அரசு அந்த காலத்துலேருந்து பண்ணது. இப்போ பாஜக அரசு அதை தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அதை வந்து
குஜராத்தில் மது இருக்க, குஜராத்தில் மது
ம்
இல்ல இல்ல, மது விலக்கு இருக்கு,
இருக்க,
மது விளக்கு இருக்கு, மது இருக்கு, அது வேற.
மது விலக்கு இருக்குது. ஆனா மது கிடைக்குது, அது வேற
மது
அதான்
விஷயம்.
கிடைக்குது.
மது விளக்கு எவ்வளவு அமல்படுத்த முடியாது என்பதற்கு அவர் உதாரணம் சொல்றாரு.
ம்.
குஜராத்தில்
அதிமுக ஆட்சி காலத்திலேயே மது இருந்தது. இப்போ ஒருவேளை மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தா உடனடியா முதல் கையெழுத்திலேயே மது ஒழிப்பு, பூரண மதுவிலக்குன்னு ஒண்ணு கொண்டு வந்துருவாங்களா?
மது ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை.
அவங்க மதுவிலக்கு மாநாட்டில் நடந்து கொண்டால் மது ஒழிஞ்சிருமான்னு கேட்கிறார்.
நான் சொல்றது வேறங்க, நீங்க சொல்றது வேற.
இல்ல திரு சீமான் அப்படியான ஒரு கேள்வியை வைக்கிறார்.
நான் சொல்றது வேற, மது ஒழிப்பு சாத்தியமில்லை.
ம் ம்
உலகத்தில் அமெரிக்கா அதை வந்து ட்ரையல் பண்ணாங்க, சோவியத் யூனியன்.
ம் இப்ப நீங்க தான் சொன்னீங்க சாத்தியம் இல்லை அப்படின்னீங்க. இப்ப மாநில அரசே அதை நிறைவேற்றலாம், பீகார் பண்ண மாதிரி பண்ணலாங்கிறீங்க.
மது விலக்கு கொண்டு வர வேணாம், மாநில அரசு கொண்டு வரலாங்க,
ம்
அதிகாரம்
அது சாத்தியப்படுமாங்கிறது வேற விஷயம்.
ம்
நான் வழிகாட்டும் நெறிமுறைகளில் செக்ஷன் 47 ஸ்டேட் பாலிசிக்குள்ள அது வருது.
ம் ம் சரி.
ஸ்டேட்டு செய்யலாத திருமாவளவனுக்கு இது தெரியாத விஷயம் கிடையாது.
ம் ம்
ஏன் இப்போ அவர் நேராக அவங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கிட்ட போய் சொல்லலாம், மாநாடு நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
அவர் என்ன சொல்றார், மத்திய அரசு சேர்ந்து ஒன்றிய அகில இந்திய அளவில் கொண்டு வரணும்னு சொல்றாரு.
ம் இல்ல, அந்த அந்த கோரிக்கைகள்ல தனித்தனியா வைக்கிறாரு.
அது மாதிரி 47 செக்ஷன்
ஒன்றிய அரசுக்கு என்னென்ன கோரிக்கைகள்ங்கிற ஒரு பட்டியல் இருக்கு, மாநில அரசுக்கு என்னென்ன கோரிக்கைகள்ங்கிற ஒரு பட்டியல் இருக்கு. ரெண்டுத்தையும் அதை தனித்தனியா தான் வச்சிருக்கிறாங்க விசிகா.
சரிங்க. மாநில அரசு தாங்க கொண்டு வர முடியும். ஒரு மாநிலத்தில் ப்ரொஹிபிஷனை கொண்டு வர்றது யாரு?
ம்
மாநில அரசு தான் அதிகாரம் இருக்குது.
சரி, கூட்டணியில் இருந்து கொண்டே கூட்டணி கட்சி அப்படியான ஒரு கோரிக்கையை ஆளும் அரசுக்கு வைக்கிறாங்க.
ஆமாம்,
இப்ப அதை தாண்டி அதுல என்ன அரசியலை நீங்க பாக்குறீங்க?
ஒரு மாநாடா போராட்டமாக அதை எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவை என்ன இருக்கே? அங்கே தான் அரசியல் இருக்குங்கிறேன் நான்.
ம்
அங்கே தான் கூட்டணி அரசியல் வருது.
சரி.
அவர் இல்லை என்று சொன்னாலும் அங்கே கூட்டணி அரசியல் வருது.
ம் ம்
அவர் வந்து பொது தொகுதி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
என்ன நினைக்கிறாங்க, இந்த பட்டியலின மக்களுக்குள்ளேயே அவங்கள அடக்கிடணும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டிய செக்ஷனுக்கு அவங்க போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
அவங்க அப்படி நினைக்கல. பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதான் மொத்தமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக விசிகா இருக்கிறது என்று
ம் ம் இல்ல, யார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நீங்க கூட்டணியில திமுக கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களா?
கொடுக்கல, தொடர்ச்சியாக கொடுக்கல.
ஆளூர் ஷானவாஸ் போட்டியிட்ட தொகுதி, வெற்றி பெற்ற தொகுதி என்ன தொகுதி?
கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் கேட்டப்ப கொடுக்கல. பொது தொகுதி வரைக்கும் கேட்டால் கொடுக்க 3 தொகுதி கேட்டு அதில் ஒன்று பொது தொகுதி என்று கேண்டிடேட்டை கூட அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க.
கடைசி தேர்தல் முடிவுகளை வச்சுதான் பேச முடியும். ம் இல்ல, விசிகவே அந்த குற்றச்சாட்டை வைக்கலையே.
எப்போ அப்போ வச்சாங்கல்ல, அது தொடர்ந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்ப விசிகவே அந்த குற்றச்சாட்டை வைக்கல.
அப்போ வச்சாங்க.
இல்ல, நீங்க வச்ச அந்த குற்றச்சாட்டை இப்ப இல்ல, அந்த குற்றச்சாட்டை இப்ப நிறைவேற்றியாச்சு இல்ல?
எப்படி அவங்க
பொது தொகுதிகளில் பொது வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்கல்ல விசிகவினுடைய வேட்பாளர்கள். அப்ப பழைய குற்றச்சாட்டை இப்ப சொல்றதன் மூலமா என்ன அதுல அரசியல் ஆதாயம் இருக்கு?
அதுக்கடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கலங்கிறது தானே பிரச்சனை.
ம் ம் சரி, பாலசிங்கம், நீங்க பாலசிங்கம் குறுக்கிட விரும்புறாரு இல்ல, உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புறாரு, அவர் சொல்லிட்டு.
கடைசி வரைக்கும் போராடினாங்கல்ல, அதுதான் பிரச்சனை இங்கே. அது மட்டும் அந்த மாதிரி நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் சொல்றேன்,
பாலசிங்கம்.
தோழர் கலை அவருடைய கருத்துக்கு, அவருடைய கரிசனத்துக்கு நன்றி.
ம்
விடுதலை சிறுத்தைகள் மேலும் வைத்திருக்கிற கரிசனத்துக்கு நன்றி. ஆனால் மதுவிலக்கு என்பது தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசுதான் செய்ய வேண்டும். அது ஆர்டிகல் 47 அது தமிழகத்துக்கான மாநிலத்துக்கான ஒரு உரிமை, ஆகவே அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மையிலே வழிகாட்டு நெறிமுறை என்பது என்ன? வழிகாட்டு நெறிமுறைகள் அனைத்தும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக மாற வேண்டும் என்பதுதான் கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளியிலே விவாதிக்கப்பட்ட ஒன்று. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு article 44 common civil code காமன் சிவில் கோடை இன்றைக்கு சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் போராடுகிறார்கள். பிஜேபி அதை கொண்டு வருகிறது. Article 45 right to information act, right to education என்கிற ஆக்டை கொண்டு வருவதற்கான அந்த ஆர்டிகிள் அடிப்படையில தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த 47 ஆர்டிகிள் 47 ஏன் தேசிய அரசு ஏன் அதை கொண்டு வரக்கூடாது, ஒரு சட்டமாக கொண்டு வரக்கூடாது?
சரி.
ஆகவே இது மாநிலத்திற்கு மட்டுமே பொறுப்பு இருப்பதை போல தோழர் கலை அவர்கள் கூறுகிறார். இது மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு 1954 ஸ்ரீமான் நாராயண் கமிஷன் என்கிற மது விலக்கு விசாரணை கமிஷன் 11 பரிந்துரைகளை தந்தது.
ம். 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 சரி.
மாநில அரசுகள் அனைத்தும் சேர்ந்து அந்த மதுவிலக்கு கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பரிந்துரையை தந்தது.
ம்.
அந்த மதுவிலக்கால் வரக்கூடிய வருமான இழப்பிற்கு மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும் என்கிற பரிந்துரையை தந்தது.
ம்.
ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. இந்த பரிந்துரைகள் எல்லாம் யாருக்கு தந்தார்கள் என்று சொன்னால் மத்திய அரசாங்கத்துக்கு தான் தந்தார்கள். அவர்கள் கூட 1958 இது நிறைவேறாத போது நீதிபதி ஞானக் சந்த் என்கிற அந்த நீதிபதி தலைமையிலே 1200 பக்கங்கள் கொண்ட அறிக்கை விவரமாக தரப்பட்டு
சரி பாலசிங்கம், நீங்க சொல்ற அந்த எல்லா புரிதலும் இருக்கு. ஆனா இப்போ இந்த கோரிக்கை ஏன் எழுகிறது? கூட்டணியில் இருந்து கொண்டு இப்படியான ஒரு கோரிக்கையை, மதுவிலக்கு கோரிக்கையை, மது ஒழிப்பு மாநாட்டை ஏன் விசிக நடத்துது அப்படிங்கிறது தான் கேள்வி.
எங்களுடைய கோரிக்கை இரண்டு. எங்களுடைய கோரிக்கை இரண்டு. ஒன்று, மாநில அரசுக்கு டாஸ்மாக்கை படிப்படியாக அதை குறைக்க வேண்டும், கடைகளை மூட வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை.
சரி.
இரண்டாவது கோரிக்கை, தமிழ்நாடு அரசும் மற்ற மாநில அரசுகள் மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இரண்டாவது கோரிக்கை.
ம். சரி, ஓகே, பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆகவே இப்பொழுது மாநாடு நடத்துவது எதற்காக என்று சொன்னால், கள்ளச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சியிலே
ம்.
பலியானவர்களை சந்தித்தவர்களின் குரலாக இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சரி, ஓகே.